வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம் ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்துல குரு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்கள் குரு அப்படின்னாவே இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறைய அதாவது சிவனையும் நாராயண இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு குருபகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குருபகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வீடு இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு போறாரு நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருக நட்சத்திரத்துல வந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகசிரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்ப இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம் தனுசு ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க தனுசு ராசி அதிபதி குரு பகவான்க தனுசு ராசிக்காரங்க எப்பயுமே அடுத்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க உதவின்னு இவங்க கிட்ட கேட்டோம்னா கம்பல்சரி உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும் தன் குடும்பத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கூடிய கூடிய ராசி அப்படின்னா தனுசு ராசிங்க இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் உத்தியோகத்தில் இந்த மாதிரி கடன் பிரச்சனை இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலை மாறி குரு பகவான் தற்பொழுது ஏழாம் இடத்துக்கு போறாருங்க ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது சூப்பரான அமைப்புங்க குரு பலன் இப்படிலாம் சொல்லுவாங்க ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம் அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை எதை பேசினாலும் பிரச்சனைங்க எதுக்கு வீட்டுக்கு வர்றோன் இருக்குது ஆக்சுவலா அவங்க மனைவி ஃபோன் போட்டாவே பயமாக இருக்குது என் ஹஸ்பண்ட் கா ஃபோன் கால் வந்தாவே எனக்கு காலையாக இருக்குங்க இப்படிங்களா நீங்கள் நினச்சிட்டு இருந்திங்கன்னா அந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு முற்றிலுமாக மாறப்போகுதுங்க கம்பல்சரி நீங்கள் வந்து சேர்ந்து உட்காந்து ஒரு பிரச்சனையை பேசி முடிவுக்கு வரதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டங்கள் டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க கொஞ்சம் மனமிட்டு பேசும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியுங்க அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆக எந்த விஷயத்துக்குமே எந்த கல்யாணத்துக்கு போனாலும் சரி அடுத்தது உங்க வீட்டில் எப்ப கல்யாணம் சாப்பாடு எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க உங்க பையனுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க உங்க பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க வயசாகலையா அப்படின்லாம் வந்து உங்களுக்கு கேட்டுட்டு மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு மாற போகுதுங்க நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமைய போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனை குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இறப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ரொம்ப நாளாக பாடாக படுத்திகிட்டு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க நல்ல ஒரு டாக்டர் கிடச்சி இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இந்த சமயத்தில் உங்களுக்கு சரியாக போகுதுங்க இப்போ குரு பகவான்ட வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கள் உட்கார்ந்து இந்த சமயத்தில் பேசி தீர்த்துக்குவீங்க இதன் மூலயமா உங்கள் தொழிலும் நல்லபடியா ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகுங்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் இடத்த உங்க ராசியை மூன்றாம் இடத்தை பாக்குறாங்க இதனால என்ன மாதிரியான ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் ஏழாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக பதினோராம் இடத்த பாக்குதுங்க இப்போ அஞ்சு அப்படின்னா குழந்தைங்க பதினோராம் இடம் லாபம் அப்ப நீண்ட நாட்களாக புழு பூச்சி இல்லையா குழந்தை இல்லையா மறைமுகமான ஒரு கிண்டல் பேச்சுக்கள் இதன் மூலியமாக உங்களுக்கு கஷ்டம் எனக்கு ஆண்டவ புண்ணியத்தில் எல்லாமே இருக்குதுங்க ஒரு நல்ல வேலை இருக்குது நல்ல சொத்து சுகங்கள்லாம் இருக்குது வாழ்க்கை துணியும் எனக்கு நல்லபடி அமைஞ்சிட்டாங்க எனக்கு வாய்த்த கணவர் எனக்கு வாய்த்த மனைவி ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க ஆனால் எனக்குனு இருக்க ஒரே குறை அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம்தாங்கன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் குருவோட அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடம் லாபத்தை குறிக்கக்கூடிய இடங்க பணம் வரவை சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துல குரு இருக்கிறனால உங்கள் தொழில் மூலியமாக நல்ல பண வரவு நீண்ட நாட்களாக கொடுத்து வச்சு ஒரு பணம் வரலையா அந்த பணம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க மூத்த சகோதரர் பதினொன்று அப்படின்னா மூத்த சகோதரருங்க எங்கள் அண்ணன் வந்து நான் என்ன சொன்னாலுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருங்க இல்லை எங்கள் அண்ணன்லாம் நல்லவர் தாங்க ஆனால் எங்கள் அண்ணனுக்கு எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம் நடக்கலைங்க இப்படிலாம் கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா உங்கள் அண்ணனுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் அண்ணனுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்க சகோதரருக்கோ சகோதரிக்கோ இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழலாக இந்த கால காலகட்டம் இருக்குங்க அதே மாதிரி நிறைய வந்து சேவை பண்ணணும்னு நினைப்பீங்க நிறைய உளவார பணிகளில் கலந்துக்குவீங்க உங்களால் முடிஞ்ச முதியோர் இல்லத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவீங்க அதே மாதிரி சேவை தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே இருக்கும் டாக்டர்ஸு டீச்சர்ஸு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வருடமாக இருக்க போகுதுங்க பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம் நீங்கள் பெரிய ஆசைகள் ஏதாவது இருந்துச்சு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு நான் ஆசைப்பட்டுட்டு ஆசைப்பட்டுட்ருக்கேங்க ஒரு கார் வாங்கணும் ஒரு வீடு வாங்கணும் இல்லைனா நீ இந்த ஊருக்கு நான் டூர் போயிட்டு வரணுங்க ஒரு ஃபாரின் டூர் போகணும் இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ குருவோட அருளால் இவங்களோட ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடம் உங்களுக்கு துலாமாக வருதுங்களா துலாம் காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமாக வருதுங்க இந்த ஏழாம் இடத்துக்கான உறுப்புகள்னு பார்த்தோம்னா உடலில் கருப்பை சிறுநீரகம் வந்து ஜீரண மண்டலம் பற்றி சொல்கிறது இதில் பெண்களாக இருந்தால் பிரச்சனைங்க உட்ரஸ்ஸில் சின்ன கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க சுநீரகத்தில் பிரச்சனை சிறுநீரக கல்லாக இருக்குங்க சா என்ன சாப்பிட்டாலும் ஜீரணாக மாட்டேங்குது இப்படிலாம் இருந்து வந்த கவலை உடல் தொந்தரவுகள் இப்போ குருவோட அருள் துலாம் படுறனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுதுங்க அடுத்து குரு வந்து உங்கள் ராசியவே எல்லாம் பார்வையாக பார்க்குற அப்போ உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் நம்ம செஞ்சது சரிதானா நம்ம இந்த விஷயத்த செய்யலாமா இது செஞ்சோம்னா நம்மளுக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னு மன சஞ்சலத்தோடு இருந்திருப்பீங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருந்துப்பீங்க அந்த தொல்லைகள் எல்லாம் இப்போ நீங்கள் போகுதுங்க மனசு தெளிவாகும் கிளியராக இருக்கும் அதன் மூலிமா நல்ல முடிவுகள் எடுப்பீங்க அந்த முடிவுகளை செயல்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு சூப்பராக காத்துட்ருக்குங்க தேகம் வந்து குருவோட பார்வை வந்து உங்களோட உடம்புல ஒரு ஷைனிங் ஒரு மினுமினுப்பை கொடுக்கும் அதாவது கலர் அப்படிங்கிறத பற்றி இல்லாமல் ஒரு மினுமினுப்பு இப்போ கேட்பாங்க என்ன என்ன சாப்பிட்ற என்ன ஃபேஸ்க்கு என்ன போட்டு அப்படின்லாம் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதில் ஒரு ஷைனிங்கை வந்து தோற்ற பொழிவை ஒரு தேஜஸை வந்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறனால உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அடுத்து ஏழாம் இடத்துலேருந்து குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய அமைப்புங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையா அதுவும் இப்போ நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கேங்க நான் வந்து ஒரு வெளிநாடு பயணம் போகணுன்னு நினைக்கிறேங்க அமைய மாட்டேங்குது ஆன்சைட் போகணும் கட்டாயம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு ப்ரமோஷனுக்காக நான் வந்து ட்ரை இருக்கேன் நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ட்ரை எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களாக இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு இந்த சமயத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நீங்கள் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான சூழலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி தைரியம் வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடமுங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம் இனம் புரியாத பயம் இருந்துச்சுன்னா குருவோட அருளால் அந்த தைரியம் வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க மன பயம் நீங்க மனக்குழுப்பம் நீங்க நல்ல ஒரு தைரியம் கிடைக்குங்க அந்த தைரியத்தினால ஒரு துணிச்சலோட எந்த ஒரு காரியத்தையும் அப்படி கான்பிடென்ட்டாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட இளைய சகோதரர்கள்ட்ட ஒரு அண்ணனா ஒரு அக்காவா நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க இப்போ பார்த்தாலும் ஒரு ஏட்டிக்கு போட்டி நான் எது வாங்குகிறேனோ அது அவங்களுக்கும் வேணுங்கிறாங்க நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினேன்னா அதை எடுத்து போட்டுக்கிறாங்க சும்மா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை என்கிட்ட பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்களாம் நினச்சிங்கன்னா இப்போ வந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க நீங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலத்தை சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாருங்க அது மட்டும் இல்லாமல் ரைட்டிங் மூன்றாம் இடம் அப்படின்னா எழுத்துங்க எழுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே இந்த காலகட்டம் அவார்ட்லாம் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான சூழல்ங்க விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கல எங்கிட்ட திறமை இருக்குங்க அந்த திறமையை வெளிக்காட்டுற மாதிரியான ஒரு அமைப்பு எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது இப்போ உங்களுக்கான கால சூழல் சூப்பராக இருக்குங்க உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க இந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது அற்புதமான காலகட்டம் தங்க நகைகள் வாங்குறதுக்காகட்டும் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்காகட்டும் இருக்கட்டும் அற்புதமான காலகட்டம் இந்த ஒரு வருட காலத்தை அற்புதமாக பயன்படுத்திக்கோங்க இன்னும் வந்து உங்களுக்கு இந்த மா இந்த வருடத்தை மிக இந்த ஒரு வருட காலத்தை இன்னும் சிறந்த வருடமாக நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் அஞ்சு வயசுக்குட்பட்ட உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசா புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்